Super Singer season டென்னோட grand finale வெற்றிகரமாக நேற்று நடந்து முடிஞ்சுதுங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரமாக லைவ் பெர்ஃபார்மன்ஸ் நடந்துச்சு. மொத்தம் ரெண்டு சுற்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துச்சு. ஸோ இதனுடைய வெற்றியாளர்களுக்கு எவ்வளவு அமௌண்ட்டு கொடுத்துருக்குறாங்க ப்ரைஸாக அப்படின்னு பார்ப்போம். மொத்தமாக எழுபத்தி அஞ்சு லட்சம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சிங்கர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டைட்டில் வின் பண்ணின நம்ம ஜான் அவர்களுக்கு மட்டும் அறுபது லட்சம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது இடத்தை பிடிச்ச ஜீவிதா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. மூன்றாவது இடம் பிடித்த வைஷ்ணவிக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தத்தில் சூப்பர் சிங்கர்லேருந்தே எழுபத்தி அஞ்சு ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபினாலே பெர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸாக கொடுத்துருக்குறாங்க.